அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. அவசர பண தேவைக்கு, உடனடி பண தேவைக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு ஸ்விட்ச் வேர்டு பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பணம் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. எல்லா அடிப்படை தேவைகளுக்கும் மூலாதாரமாக இருப்பது பணம் தான். அந்த பணத்தை சம்பாதிக்கிறதும் கஷ்டம், அதை நம்ம சேமித்து வைக்கிறதும் கஷ்டம். அதாவது விரய செலவுகள் இல்லாமல் காப்பாற்றுறது கஷ்டம். இந்த பணத்தை விரய செலவுகளும் இல்லாமல் காப்பாற்றணும். பண வரவும் தேவைக்கு ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு சரியான தொகை உங்கள் கைகளுக்கு வந்து சேரணும். உங்களுடைய அடிப்படை தேவைகள் பூர்த்தி ஆகணும். உங்ககிட்ட பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா இந்த ஒரு வார்த்தையை, இந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டை மிக மிக நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும். லட்சக்கணக்கான சுவிட்ச் வேர்டுகள் இருக்குது. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அற்புதம் இருக்கும். இப்போ ஒரு வார்த்தையை நான் சொல்லிட்டு இருக்கேங்க, அது எனக்கு நல்ல மாற்றம் கொடுக்கலங்க, அடுத்த வார்த்தை யூஸ் பண்ணுங்க. வார்த்தைகளுக்கு அதீத சக்தி உண்டு. ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு எய்த்தாப்பில் இருக்கவங்கள பார்த்து ஆ நீ நல்ல பையன், நீ நல்லா இருக்கிற, இப்படி நம்ம புகழும்போது அவங்கக்கிட்ட நம்மளுக்கு வந்து அதுக்கு தகுந்த வார்த்தைகள் தான் வரும். அவங்களும் நம்மளை வந்து நல்லபடியாக பேசுவாங்க. நம்ம ஒருத்தரை திட்டினோம்னா அவங்களும் நம்மளை திட்டுவாங்க. அந்த வார்த்தைகளுக்கான பலன் வந்து ரொம்ப கூடுதலாக இருக்கும். நம்ம என்ன சொல்கிறோமோ, நம்ம நல்லதே நினச்சோம் அப்படின்னா நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதை போலத்தான் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து நமக்கு தேவையானவற்றை இந்த பிரபஞ்சத்திடமிருந்து பெற்றுக் கொடுக்கும், இந்த ஸ்விட்ச் வேர்டு வார்த்தைகளை சொல்கிறதுனால. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்விட்ச் வேர்டு வார்த்தையை நீங்கள் காலை அல்லது இரவு சொல்லணும். காலை எழுந்ததும், அதாவது வெறும் வயிற்றுல சொல்லணும். இல்லை அப்படின்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லணும். மற்றபடி வேற எந்த விதிவிலக்கும் கிடையாது. எந்த இடத்துலனாலும் இருந்து சொல்லலாம், தவறு கிடையாது. இந்த வார்த்தையை சொல்லும்போது உங்களுடைய ஆள் மனதை, உங்கள் மனசில் உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டதா முதல்ல நினைங்க. எப்போவுமே எனக்கு இது கிடைக்காது, எனக்கு இது நடக்காது, அதை மாதிரி வார்த்தைகளையே சொல்லவும் செய்யாதீங்க, நினைக்கவும் செய்யாதீங்க. எனக்கு இந்த பிரபஞ்சம் அளப்பரிய சக்தி எனக்கு எல்லாத்தையுமே கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு சொல்லி பாருங்க. நல்ல மாற்றத்தை உங்களால் நிச்சயமாக உணர முடியும். நீங்கள் சொல்ல வேண்டிய, நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, rush on count now done. Rush on count now done. இந்த வார்த்தையை நீங்கள் நிதானமாக சொல்லணும், நிறுத்தி சொல்லணும், வேக வேகமாக சொல்லக்கூடாது. Rush on count now done அப்படி நிதானமாக சொல்லும்போது உங்கள் மனசில், உங்கள் ஆள் மனசில் இருக்கிற தேவைகள் எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் போய் சேர்ந்து பூர்த்தி செய்து கொடுக்கும் உங்களுக்கு இந்த பிரபஞ்சம். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த வார்த்தையை தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் கண்டு கடைபிடிக்கலாம். உங்களுடைய அவசர பண தேவை இருக்கும் போதெல்லாம் நீங்கள் தாராளமாக கடைபிடிக்கலாம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.